Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னடா சொல்கிற, விஜய்க்கும் அரவிந்துக்கும் சண்டை, இதை வேடிக்கை பார்க்குறது நம்ம மல்லி மண்டை அப்படின்ற. ஆமாங்க, இப்படி தான் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குங்க. நான் ஒன்று உங்ககிட்ட சொல்லணும். போன வீடியோவில் எங்கள் நைனா கிட்ட பேசும்போது அவனே இவனே கொஞ்சம் டைலாக் விட்டுருப்பேன். அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேண்டாம், அதெல்லாம் ஒரு ஃபன்னுக்காக தான். எனவே வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயதார்த்தத்தை மல்லியை கூட்டு வரதுக்காக நம்ம விஜய் போகிறாருங்க. போன இடத்துலன்னு பார்த்தா நம்ம அரவிந்தன் எல்லாம் பொண்ணு பார்க்கறதுக்கு ரெடியாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நிச்சயம் பண்ணுறதுக்கு. இதை பார்த்து விஜய் பதறி போய் மல்லியை நான் கூட்டு போகிறேன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்ல, அரவிந்த் ஏதோ நல்ல மாதிரி பேசிட்டு, அன்னைக்கு வெண்பாக்காக விட்டேன், இன்னைக்கு விட முடியாது, அன்னைக்கு அவள் யாரோ, இன்னைக்கு என் பொண்டாட்டி ஆக போகிறா, ஸோ முடியாது, கிளம்பு இடத்த காலி பண்ணுன்னு சொல்ல, இதை கேட்ட விஜய் கோவம் வந்து கொதிக்குதுங்க, ரத்தம் வெதிக்குதுங்க. சரி ஓகே, இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கும் அரவிந்துக்கும் பயங்கரமான பேச்சுவார்த்தை அப்படியே முத்திக்கிட்டு போதுங்க. வாடா போடால ஆரம்பிச்சு ஏதோ ஏதோ போதுங்க. போயிட்டு அதுக்கப்புறம் கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுறது தெரியாமல் பேசிட்டு இருக்க பாபு வந்து வெளியே போடான்னு விஜய் பிடிச்சால, என்னையாடா சட்டையாக பிடிக்கிற தக்காளி வாங்கிட்டு ஒரு தள் எத்து எத்த பாபு போய் கீழே விழுந்து நிச்சயதார்த்தத்துக்கு கொண்டு அந்த தட்டு எல்லாம் கொட்டிக்குதுங்க. இதனால் கோபம் அடைஞ்ச நம்ம அரவிந்த் அந்த இது ஆரஞ்சு ரேட்டு தெரியுமா, தர்பூசணி ரேட்டு தெரியுமா மாதிரி டைலாக் எல்லாம் விட்டு விஜய் அடிக்க போகிறாருங்க. ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி பலாருக்கலான்னு சண்டை போயிட்டுருக்கு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி ஐயோ அடிச்சுக்காதீங்க அடிச்சுக்காதீங்க அப்படின்னு போய் விளக்குறாங்க. தபின்னு மல்லிக்கு ஒரு அடி உள்ள போச்சுங்க. ஆனால் நம்ம நாகு கரெக்ட் டைம்ல வந்து வாங்கிட்டாங்க அந்த அடியை. ஆமாம், நாகுக்கு அட்டம் வர நாகு கணத்தில் பலான்னு இல்லை சாவுங்கடா அப்படின்ட்டு நாகும் தூர போயிட்டான். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்ற சுவாரஸ்யமான தகவல்கள் பற்றி பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் நல்லா மழை பெஞ்சு இங்கே பாருங்கள் கழனி ஃபுல்லாக தண்ணி. இப்போ வந்து என்ன பிரச்சனைனா, பூச்செடியில் பூ இருக்கிறோம், கோட்டு போட்டு இருக்கிறோங்க. பார்த்தீங்களா, சூரியன் சுள்ளுன்னு அடிக்குது. இப்படி அடித்தோம் என் சுச்சுவேஷன் இந்த மாதிரி போயிட்டு இருந்தா நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல. ஒரே டிப்ரெஷனாக இருக்குது. பூ அறுக்கணும் முக்கியந்தாங்க. போன மாதம் பூ அறுத்தோம், ஒரு 18,432 ரூபா வந்துச்சுங்க. இந்த மாதம் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக ரேட்டு போயிட்டுருக்கு. ஸோ அதனால் இந்த மாதம் மிஞ்சி போனால் 10,000 கூட வராதுன்னு நினைக்கிறோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்றைக்கி தான் மருந்து வாங்கிட்டு வரேன். எங்கள் அப்பா போக போகிறாரு கடைக்கு, போயிட்டு மருந்து வாங்கிட்டு வந்து செடிங்களுக்கெல்லாம் வச்சு அப்போ தான் பூ நல்லா வருங்க. பூவோட க்ரோத் நல்லா இருக்கணும்னா மருந்து வைக்கணுமா, மருந்து அடிக்கணுமா, உரம் வைக்கணுமா, எல்லாம் வைக்கணும் வைக்கணும்னு சொல்கிறாரு. என்னவோ அதை போயிட்டு அவர் வாங்கிட்டு வந்துடுவார். அதுக்கு ஒரு 2000 ரூபா ஆகிடும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி பூச்செடி யாராவது வச்சுருந்தீங்கன்னா மாட்டு எருவு அந்த மாதிரி யாரும் கொட்டிடாதீங்க. அடியில் புழு வச்சு வேரை போய் சாப்பிட்டு செடி செத்துடும். ஸோ ஏன்டா இயற்கை உரம் இயற்கை உரம் சொல்லலை இல்லை இல்லைன்னு டைலாக் எல்லாம் விடாதீங்க. எங்கள் பின்னாடி அவ்வளோ இயற்கைக்கு இது எல்லாத்தையும் அறுத்து தான் போட்டுட்ருக்கோம். இருந்தாலும் ஒரு சில விஷயத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் அதுக்கு செயற்கை மருந்துக்கு தான் போய் ஆகணும். இயற்கையாக மருந்து ரெடி பண்ணுற அளவுக்கு எனக்கு திறமையும் இல்லை, எங்கள் அப்பா அம்மா எனக்கு அந்த அளவுக்கு ட்ரைனிங்கும் கொடுக்கல. என் பாட்டை அதுக்குள்ளே செத்து போயிட்டார், நான் என்ன பண்ணிட்டோம், அவர் சொல்லி கொடுத்தா செஞ்சிருக்கலாம். சரி அதை விடுங்க, அந்த டாபிக் நான் போக வேண்டாம். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye சொல்லிட்டு போக மாட்டேன். ஏன்னு கேட்குறீங்களா? ஏன்னா 3 நிமிஷத்துக்குன்னா 4 செகண்ட் இருக்குது. அந்த 4 செகண்டுக்கு ஏதாவது நான் பேசிட்டு தான் போகணும் அப்படின்னு தான் என் தம்பி எனக்கு சொல்லி கொடுத்துருக்கான். ஓகே, இப்போ சொல்கிறேன். Tata, see you, bye.